எத்தனை காட்சிகள், எத்தனை அர்ப்பணிப்பு நிலைகள், எத்தனையோ உயர் இறையெல்லாம் வந்து காட்சி கொடுத்து சாட்சி கொடுத்து அற்புதமாக சபையை வழிநடத்தி செல்லுதாங்க. பேராற்றல் கொண்ட பரந்தாமன் ஆற்றிய அற்புதமான நிஜ இறை உரையை கேட்டு பிரபஞ்சமே அப்படியே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தருணம். அவருக்குள்ளிருந்து அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகப்பிரபஞ்ச மகா பேராற்றலான நற்சபையை பொற்சபையை பொன்னம்பல உயர் சபையை பிரபஞ்ச மகா சபையை சிவமமர்ந்த சிவமகா பெருமகா பேராற்றல் கொண்ட உயர் பிரபஞ்சமாக அத்துணை நிலைகளும் சிவத்துடனே அமர்ந்து ஆள் தவம் இருக்கின்ற உயர் தவம் இருக்கின்ற உன்னத வெற்றியை நோக்கி இலக்கை நோக்கி தர்ம யுகத்தை நோக்கி தவம் இருக்கின்ற அத்தகைய நிலைக்குள் இருந்து அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகப்பிரபஞ்ச நாயகனை அகத்தியமே ஆசானை அப்பனை ஐயனே வருக வருகவ வருக வருக என வெற்றி வேந்தை வெற்றி அரசை நற்சபை பொற்சபை பொன்னம்பல உயர் சபை அமைத்து உயர் பீடமதிலே சிவசித்த மகா பீடமதிலே அமர்ந்து அனுக்கிரகம் கொடுத்து அற்புதமாக வழி நடத்தி செல்கின்ற ஞான பீடாதிபதியே ஞான பீடத்தின் தலைவனே ஒட்டுமொத்த சித்தர்களின் உன்னத ஆற்றலை வருக வருக என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெக பிரபஞ்ச மகா பேராற்றலை உயர் சபையை ஆளுகின்ற உத்தம சத்திய சீலனை அகத்தியமே வருக ஜெகத்தியமே வருக. ஓம் அகத்தீசாய நமக. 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 ஜெகதீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. பொதிகை ராஜா நமக. பொதிகை வேந்தே நமக. பிரபஞ்ச மகாசபை கண்டவனே நமக. தர்மயுகத்தை மலரச் செய்கின்றவனே நமக. ஓம் அகத்தீசாய நமக. சித்தர்களின் படை தலைவனே நமோ நமக. அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஞான பிரபஞ்சமே வருக, சிவமகா பிரபஞ்சமே வருக, சித்தமகா பிரபஞ்சமே வருக, சித்தர்களின் தலைவனே ஆசானே வருக வருக என திருவடி தொட்டு திருத்தால் பணிந்து முக்கத்து முக்கோடி தேவர்களும் மகிழ்ந்திருக்க நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல உயர் சீடர்களெல்லாம் சூட்சமமாக வணங்கி நிற்க ஈரேழு 14 லோகங்களிலும் உள்ள அகத்திய பெருமான் சீடர்கள் பணிந்து அற்புதமாக பணிந்து நிற்க, வாழ்த்தி நிற்க, வணங்கி நிற்க, வரவேற்று நிற்க அகத்தியமே ஜெகத்தியமே ஜெகமகா பிரபஞ்ச மகா சபை அமைத்து தர்ம யுகத்தை கண்டவனே, கால் பதித்தவனே வருக, அமர்ந்தவனே அற்புதமே வருக வருக என வரக்கிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக. ஓம் அகத்தீசாய நமக. ஈரேழு 14 லோகத்திலும் வெற்றி கொடி நாட்டி அமர்ந்தவனே வருக, கலியை வென்றவனே வருக வருக.
பக்தி நிலை கடந்து, சுத்தி நிலை கடந்து, சித்தி நிலை கடந்து, இறுதி நிலையாம் முக்தி நிலையையும் கடக்கின்ற அற்புதமான சிவசித்த ஞான சிவசூட்சம அற்புத நிலையதை நோக்கிய பயணம் அதை அழைத்துச் செல்லும் அற்புத பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய சாரதியே அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருட்சாரதியாய் அமர்ந்து உரையாடிய அவன் கீதைக்குள் இருக்கும் அற்புத சூட்சம நிலையதை கண்டு அவன் இயக்கிய பானமது பிரபஞ்சம் கிழித்துச் சென்று அதர்மத்தை வேறறுத்து தர்மத்தை நிலைநாட்டிய அருட்போரினுடைய நாயகன் உரைத்த உரையிறை குரலுக்குள் அகத்தியன் அமிழ்ந்திருந்தோம் சித்தனே உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரை என்றால் அது இறை உரையா, இறை இறைச்சலிடும் இறை கூச்சலிடும் உரையா என்று சித்தன் உரையாடிய அந்நிலைக்குள் இருந்து அகத்தியனும் அகத்திற்குள்ளிருக்கும் ஆற்றலையெல்லாம் அத்துணை ஆற்றலையும் சபைக்கு தாரை வார்த்து நின்ற சித்தன் உரைத்த உரைக்குள் அகத்தியனும் அமிழ்ந்திருந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் அது எங்கிருந்து புறப்படுகின்றது? ஆற்றல் அது எங்கிருந்து வருகின்றது? எவரிடமிருந்து பெறப்பட்டது? எத்தவத்தின் மூலமாக இத்தகைய பூவுலகில் கலியுகத்தில் அமைந்த சபையினுடைய ஆசானுக்குள் இருக்கும் அற்புதமான ஆற்றல் பகிர்ந்தளிக்கின்ற சிவசூட்சம நூலாற்றல் எங்கிருந்து பெறப்பட்டது என்னும் சூட்சமத்தினை உரைத்த எத்தனித்த பரந்தாமன் உள்ளுக்குள் அமிழ்ந்த நிலைக்குள் அகத்தியன் அடிநிலைக்குள் அமர்ந்திருந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
உரையா அது பிரபஞ்சத்தில் மானிடன் ஆற்றும் உரை அல்ல. அது ஒரு மானிடனின் தேகத்தை மகோன்னத நிலை கொண்ட தேகமாக மாற்றி இறை பிரபஞ்ச மகா கணங்களெல்லாம் உள்ளுக்குள் அமர்ந்து ஒரு குரலாய் ஒலித்த அக்குரல் இறை குரலோசை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ் இறை குரலோசை எங்கிருந்து வந்தது? அவன் ஓசை அடங்கிய பொழுது அத்துணை ஓசையும் பீறிட்டு கிளம்பியது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓசை அடங்குகின்ற பொழுதுதான் உள்ளுக்குள் இறையோசை எழும்பும் என்னும் தத்துவம் அதை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அருளாற்றல் கொண்ட குரலோசைதான் அதுவென்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் நமோ நாராயணா.
அவ்வோசைதனை தனக்குள் அடக்கி இகலோக கலியுக ஓசைதனை தனக்குள் இருந்து அடக்குகின்ற அற்புதமான பணிதனை தன்கரம் ஏற்று நடத்தும் சித்தனே சிவமகா வாலை சித்தனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நல் ஆசிகளை, நற்பெரும் ஆசிகளை, இறையால் வழங்கும் பெரும் ஆசிகளை, இறையாற்றலுக்குள் இருந்து இறைக்கு வழங்கும் ஆசிகளை, கலியுகமதிலிருந்து அரசாளுகின்ற அற்புத திருமுருக பெருமானுடைய அருள் கரமிருந்து வருகின்ற ஆசிகளை, ஏற்றம் கொண்ட அவதார நிலைகளிலிருந்து வரும் ஆசிகளை, பரந்தாமனின் ஆசிகளை, எம் அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவத்தின் ஆசிகளை, உன் கரம் தாழ் பிடிக்கின்ற சீடர்களது தலையெழுத்தை உனக்குள் இருந்து மாற்றுகின்ற பிரம்மதேவனின் ஆசியாக அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எழுத்துக்களை மாற்றும் வல்லமை எவருக்குண்டு? அவன் ஒருவனுக்குத்தான் உண்டு என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற கலியுகம் யுகம்தனிலே அவன் கரமதில் இருக்கும் எழுத்தாணியை புடுங்கி எழுதிய எழுத்துக்களுக்குள்ளிருந்து ஆதிரை சூட்சம நூலிலிருந்து உலகை அரசாளுகின்ற அற்புத தன்மைதனை பெற்றவன் கரமதில் இருக்கும் செங்கோல் எழுத்தை மாற்றும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை பெற்ற சித்தன் அருகாமையில் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றது இயல்பு நிலையில் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தென்பொதிகை தலம் நோக்கி சென்று அமர்ந்த எம் பயண நிலைக்குள் இடையில் ஏற்பட்ட அத்துணை தவநிலைகள், கண்ட காட்சிகள் அனைத்தும் காணும் பொழுது இறை காட்சியாயிருந்து கண்டு அமர்ந்து திரும்புகின்ற பொழுது அது வெற்று காட்சியாக மாறிய தருணமதில் கைலாயம் திரும்பாது எம் பொதிகை தலமதில் அமர்ந்திருந்த பொழுது எம் கண்ணில் பட்ட தலம் வண்டல்வனம் மாநகர் தலம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தலம் நோக்கிய பயணம் அதை மேற்கொள்கின்ற பொழுது ஆராய்ந்த ஆராய்தல் நிலைகளுக்குள் கிடைத்த அற்புதமான விடை, அற்புதமான கீத உபசார நிலைகளிலிருந்து பெற்ற ஆற்றல் கொண்ட தர்ம சீலனாக ஒரு சித்தன் கண்டெடுக்கப்பட்டான் வையகத்தில், இப்போ உலகில், கலியுகமதில், இகலோகத்தில் பரலோகத்தை காண்கின்ற அற்புதமான சூட்சமத்தை அவன் சரீர சூட்சமத்திற்குள் இருந்து அவன் அடுத்தாளுகின்ற எடுத்தாளுகின்ற அத்துணை பேரையும் தடுத்தாளுகின்ற வல்லமை கொண்ட சிவசூட்சம நூலிலிருந்து அவன் உரைக்கின்றான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வல்லமை பெற்ற தர்மசீலனுக்குள் இருந்துதானடா அகத்தியன் உரையாடி கொண்டிருக்கின்றோம், அகத்தியன் பிரபஞ்சத்தில் விளையாடி கொண்டிருக்கின்றோம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எமக்கு விளையாட ஒரு தளம், எமக்கு உரையாட ஒரு நிலை, எம் உரையாடல் உள்ளிருந்து எழுவதற்கு ஒரு திருவாய், அது எவ்வாய் என்று யாம் கண்ட நிலையதிலே பெற்ற நிலைதான் இம்மாநகர் சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபையில் இருந்து அகத்தியன் உரையாடுகின்றான், எங்கும் உரையாடவில்லை. ஏனெனில் அகத்தியன் சென்ற தலங்களில் எல்லாம் மானிடர்கள் தான் உரையாடி கொண்டிருந்தார்கள், மானிட நிலைக்குள் இருந்து உரையாடி கொண்டிருந்தார்கள் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
மானிட நிலையிலிருந்து விடைபெற்று இடம்பெற்று, அங்கிருந்து இடம் பெற்று விடைபெற்று மானிட நிலையிலிருந்து மகோன்னத நிலை நோக்கிய அற்புத நிலை. அவன் தேகத்தை அவன் விட்டு, அவன் சரீரத்தை அவன் விட்டு, அவன் பிராணனை அவன் விட்டு உழவுகின்ற ஒரு வெற்று பிச்சை பாத்திரத்தின் மூலமாகத்தான் அகத்தியன் உரையாடி கொண்டிருக்கின்றோம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பிச்சை பாத்திரம் அதில் இடுவதற்கு இட இட அப்பாத்திரம் காலியாகி கொண்டிருக்கின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பாத்திரம் வெற்று பாத்திரமாக இருக்கின்றது. ஏற்றம் பெற்ற பல்வேறு ஆண்டு காலமாக தொடர்பு நிலை கொண்ட ஜீவ ஏடுகளில் இருந்து அகத்தியன் காட்டிய அற்புதமான ஆற்றல் பெற்ற வெற்றிகள், ஆற்றல் கொண்ட வெற்றிகள் எல்லாம் அவ்வெற்றி குமரனது நாமத்திற்குள் அடக்கி அந்நாமம் உலகோர் உய்விக்க அற்புதமான திருநாமமாக விளங்க வேண்டும் என்று அகத்தியன் ஏற்றுக்கொண்ட நிலைக்குள்ளிருந்து, அகத்தியனை ஏற்றுக்கொண்ட நிலைக்குள்ளிருந்து அவன் ஆடிய அற்புதமான திருவிளை ஆடல்களிலிருந்து பெறுகின்ற ஏற்றம் பெற்ற பெருமைகளை எல்லாம் அப்பாத்திரம் காலி செய்து வந்து கொண்டிருந்தது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வெற்று பாத்திரத்தில் தான் இட முடியும் என்று அகத்தியனை தாங்கிய சித்தன் உரையாடுவானே, அவன் வெற்று பாத்திரம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனுக்குள் அகத்தியம் அடங்கி இருக்கின்றது, அவனுக்குள் அண்டம் அடங்கி இருக்கின்றது, அவனுக்குள் சிவம் அடங்கி இருக்கின்றது. அத்துணை லோக சிவாற்றலை எல்லாம் தாங்கி நிற்கக்கூடிய சிவ புண்ணியங்கள் அடங்கி இருக்கின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன். அடங்கினாலும் அத்துணை அவனுக்குள் அடக்க பெற்றாலும் அடக்கத்தோடு உரையாடுகின்ற அற்புதமான நிலை இருக்கின்றது. உச்சாணி கொம்பில் சென்று அமரவில்லை, எங்கோ குடில் அமைத்து அக்குடில் மேல் அமர்ந்து கொள்ளவில்லை. உங்களுக்குள், சரீரத்திற்குள், அகத்திற்குள் அகத்தியன் அமர்ந்த அகத்தியனாய் உள்ளுக்குள் அமர்ந்து உங்கள் அகத்திற்குள் குடில் அமைத்து உரையாடி கொண்டிருக்கின்றான், உறவாடி கொண்டிருக்கின்றான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்ற சிவசபையினுடைய ஆசான் என்னும் நிலை பெற்ற பட்டம் அது. ஆசான் என்னும் நிலை பெற்ற பட்டம். ஆசான் என்கின்ற வார்த்தைக்குரிய இலக்கணம் என்ன? ஆசான் என்னும் இலக்கணத்தின் மறுவடிவம் என்ன? ஆசான் என்னும் வார்த்தையின் மறு அர்த்தம் என்ன? மறு பொருள் என்ன? ஆசான் என்றால் யார்? ஆசான் என்றால் எவன்? ஆசான் என்றால் எவ்வாறு இருக்க வேண்டும்? ஆசான் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்ற அர்த்த நிலையினுடைய பொருள் என்ன?
ஓம் அகத்தீசாய நமக.
ஆசான் என்னும் நிலை பெற்ற வார்த்தையின் பொருள் என்ன? ஆசான் என்னும் பட்டம் பெற்றவன் இருக்க வேண்டிய நிலை என்ன? அவன் அகத்திற்குள் என்ன இருக்க வேண்டும்? அவன் அகத்திற்குள் எது தங்கி இருக்க வேண்டும்? எவ்வாற்றல் தங்கி இருக்க வேண்டும்? இன்னும் குறிப்பான விடை வரவில்லை சீடர்களே. ஆசான் என்றால் எவ்வடிவம்? தாரை வார்க்காவிட்டால் அகத்தியன் எவ்வாறு இங்கு வந்து அமர்வோம்?
உரைக்கின்ற உரை, உரையாடுகின்ற உரை, உரையாடுகின்றவனது உரைக்குள் இருக்கும் ஆற்றல், உரையாடுபவனின் ஆற்றல், உரையாடி கொண்டிருப்பவனின் ஆற்றல் தான் விடை. ம் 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 ம். <laughs> குறையில்லை, குறையில்லை, அத்துணையும் சரியான விடை. உள்ளுக்குள் இருக்கின்ற நிலை எவ்வாறு இருக்க வேண்டும்? அவ்வாறு இருந்தால்தான் ஒரு ஆசானாக இருக்க முடியும். ஆசான் என்றால் எவனாக இருக்க முடியும்? சிவன் என்றால் அவன் எவனாக இருக்க முடியும்? சிவமகா வாலைச்சித்தன் என்றால் அவனுக்குள் இருப்பவன் எவனாக இருக்க முடியும்? அகத்தியனாக இருக்க முடியும் என்று உரைக்கின்றோம் யாம். ஆசான் என்றால் அகத்தியன், தலைவன் என்றால் அகத்தியன், வழிகாட்டுபவன் என்றால் அகத்தியன். அகத்தியன் காட்டிய வழிதனை அடி பிறழாது நிற்பவனே சிவமகா வாலைச்சித்தன் என்று கூறுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆசான் என்றால் அகத்தியமாக இருக்க வேண்டும். அவனுக்குள் அத்துணையும் அகத்தியமாக இருக்க வேண்டும். அகத்தியமாக மாற்றம் பெற்றவனுக்குள் தான் சிவமகா வாலைச்சித்தன் உள் புகுவான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாமே விடை, யாமே அத்துணைக்கும் விடை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமே விடை, சிவனே விடை, 14 லோகங்களே விடை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. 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 அகதீஷா.
இவ்விடை கொடுத்த அற்புதமான வினாக்களுக்குள் விடையாக அமர்ந்திருப்பவன் சிவமகா வாலைச்சித்தன் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒன்றுக்கும் ஒன்று சளைத்ததல்ல சிவகூரை தலமதிலும் சிவசபை கூடமதிலும் சீடர்களே, தாங்கள் அமர்ந்திருப்பது சாதாரண மானிடர் நடத்துகின்ற சிவசபை கூடமல்ல, மானிடர் வைத்த நாமங்கள் அல்ல. இச்சபைக்கு அத்துணை நிகழ்வுகளும் மானிடர் நிகழ்த்தும் நிகழ்வுகள் அல்ல என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிகழ்த்துபவன் அனைத்தும் சிவம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவத்தை தாங்கிய சித்தனுக்குள் இருந்து நடத்துகின்ற அத்துணை கணங்களும் ஆற்றலாக இந்நிகழ்வினை நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கின்றன என்று கூறுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனால் தான் பரந்தாமனுக்குள் அத்துணை ஆற்றல் பெற்ற உரை எழுந்தது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொரு கணங்களும் மகிழ்வடைகின்றன. ஏனெனில் அக்கணங்களின் ஆற்றலை எல்லாம் தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற அற்புதமான தவநிலை பெற்ற சிவசபைக்குள் தான், சிவசபை ஆசானுக்குள் தான் சிவசூட்சம நூல் அடங்கி இருக்கின்றது. நூலுக்குள் தான் அத்துணை கணங்களும் அடக்கம் பெற்றிருக்கின்றன என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
புரிகின்றதா சிவசபையினுடைய ஆற்றல்?
ஓம்
தெரிகின்றதா சிவசித்தனுடைய பேராற்றல்? ஈரேழு 14 லோகங்களையும் ஆண்டு கொண்டிருக்கின்ற நிலைதனை ஒருவன் எளிதாக பெற முடியும் என்பதற்கு எம் சபை ஒரு சான்று என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உனக்குள் தானடா ஈரேழு 14 லோகங்களும் அடங்கி இருக்கின்றது. உனக்குள் தானடா பேராற்றல் அடங்கி இருக்கின்றது. நீ தானடா அண்டம், நீ தானடா ஆன்மீகம். உனக்குள் இருக்கும் அகம் அழிகின்ற பொழுது அகத்தியம் அகம் அமைத்து குடியிருக்கும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அகத்தியனுக்கு அகத்திற்குள் குடிலமைத்து, அகத்தியன் அமர்வதற்கு ஒரு சபை அமைத்து, சபைக்குள் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வந்து உரையாடுவதற்கு ஒரு தவ பேராற்றல் கொண்ட சரணாகதி நிலைதனை தாரை வார்த்த நிலைக்கு அகத்தியனே வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்ற சபைதனில் சீடராக வலம் வருவது எத்துணை பேராற்றல் கொண்ட நிலை, எத்துணை அற்புத ஆற்றல் கொண்ட நிலை கலியுகம் அதில் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வேல் பகிர்வு விழா என்பது தற்பொழுது நீங்கள் பார்த்த இவ்வாற்றலை காட்டிலும் பன்மடங்கு பெருக்கெடுத்து ஓடும் ஆற்றலை காணலாம். எம் சீடன் விஸ்வாமித்திரனும் ஏற்றம் கொண்ட நூல்களிலிருந்து வருகின்ற சித்த பெருமக்கள் எல்லாம் உரையாடுகின்ற ஆற்றல் தனை இம்மாநகர் அல்ல பிரபஞ்சம் காணும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ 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 நமக.